பல்கலைக்கழக மாணவர்கள் மீதான காவல்துறையினரின் அராஜகம், பின்னணியில் ராஜாங்க அமைச்சர். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வின் போது காவல்துறையினர் ஏற்றப்பட்ட தீபங்களை காலால் மிதித்தும் துண்டு பிரசுரங்களை கிழித்தெறிந்தும் மாணவர்களை மிரட்டி அராஜகத்தை அரங்கேற்றியிருந்தார்கள். இதன்போது மட்டக்களப்பில் மாத்திரம் எதற்காக முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை குழப்புகின்றீர்கள் என்று மாணவர்கள் காவல்துறையினரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதன்போது பல்கலைக்கழக நிகழ்வுகளை குழப்பும்படி உங்கள் ராஜாங்க அமைச்சர் ஒருவர் எங்களுக்கு கடுமையான அழுத்தம் வழங்குகின்றார் என்று ஒரு தமிழ் காவலர் ரகசியமாக தெரிவித்ததாக பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாகத்துக்கு முன்பாக கலை கலாசார பீட மாணவர் ஒன்றியத்தினால் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலை ஒன்பது முப்பது மணியளவில் குறித்த நிகழ்வு நடைபெற இருந்த போதிலும் மாணவர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மஞ்சள் சிவப்பு நிற கொடிகளை காலையில் வந்த காவல்துறையினர் அகற்றியதோடு அவற்றை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றிருந்தனர். இதன் காரணமாக மாணவர்கள் அங்கிருந்து சென்று பின் கஞ்சியினை வழங்கலாம் என முடிவெடுத்து கஞ்சி காய்ச்சுவதற்கான ஆயத்த வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். இதேவேளை அங்கு வந்த ஏறாவூர் காவல் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய காவல்துறை அதிகாரிகளும் பதாதைகள் மற்றும் சுடர்கள் ஏற்றப்படக்கூடாது என கூறி தடுத்ததுடன் அங்கிருந்து பதாதைகளை கிழித்து எறிந்து மாணவர்களை மிகவும் அச்சுறுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தொடர்ச்சியாக சீருடை தரிக்காத காவல்துறையினர் அங்கிருந்து அனைவரையும் காணொலி பதிவு செய்ததோடு ஊடகவியலாளர்களையும் தெளிவாக தெரியும் வகைகளில் பதிவு எடுத்திருந்தனர். மேலும் மாணவர்கள் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தியிருந்த வேளை அதை தடுத்ததோடு அந்த இடத்தை விட்டு கலையும்படியும் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே செல்லும்படியும் இல்லையென்றால் உங்களை கைது செய்வோம் எனவும் மாணவர்களை காவல்துறையினர் மிரட்டினர். இந்த நிலையில் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள், இதை ஏன் தடுக்கிறீர்கள் என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு சரியான பதில் இல்லாமல் இவர்களை கலைந்து செல்ல சொல்லுங்கள், இல்லையென்றால் இவர்களை கைது செய்வோம் என அச்சுறுத்தியிருந்தார்கள். மேலும் அங்கிருந்து அவர்களுடைய பெயர்களை சேகரிப்பதில் காவல்துறையினர் ஆர்வமாக இருந்ததுடன் வீதியால் சென்றவர்களை கஞ்சியினை பெற வந்தவர்களையும் கூட காவல்துறையினர் அச்சுறுத்தி துரத்தியதாக குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு பெரும் அராஜகத்தை நிகழ்த்திய காவல்துறையினர் கஞ்சிப்பானை, அங்கு பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள், பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான மேசை என எல்லாவற்றையும் காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்குது. நாங்கள் வந்து வேறு எதையுமே வந்து எந்த வித ஒரு சட்டவிரோதமான தேர்வு தேர்வு செயலையோ எல்லாத்தையும் நாங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ இல்லை நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்கள் வந்து செய்யலை. எங்களுடைய மக்களுக்காக, எங்கள் இழந்த மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம். அந்த அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாமல் இருக்கு.